இந்த பரிசுத்த வேதாகமம் தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன்னா இந்த பரிசுத்த வேதாகமானது நடந்து முடிந்த, நடந்து கொண்டிருக்கிற, நடக்க போகிற தீர்க்க தரிசனமான காரியத்தை ஆமென் உரைக்கிறது இந்த பரிசுத்த வேதாகமம்.
ஆமென்.
அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா.
ஆம், நிலவுல கொண்டு போன முதல் முதல் புஸ்தகம் இதுதான், இந்த பரிசுத்த வேதாகமே. அங்க போய் தான் ஆதியிலே தேவன் வானத்தை பூமி சிருஷ்டித்தான் இருக்கிறத பார்த்து தான் இன்னைக்கு வேதாகமத்துல சொல்லப்பட்ட எல்லா காரியமும் நடந்து கொண்டிருக்கிறது, இன்னும் நடக்க போகிறது. ஆமென்.
ஆமென்.
ஆகையினால ஆமென், இந்த வேதம் ஜீவன் உள்ளது.
ஆமென்.
அஹ், மத்த புஸ்தகம் மாதிரி இல்லை. இன்னைக்கு நிறைய புஸ்தகங்கள் இருக்கிறது, கல்கண்டு குமிதம் என்னென்னலாமோ எக்ஸெட்ரா புஸ்தகங்கள்லாம் இருக்கிறது. அதை ஒரு முறை வாசித்தா அது அப்படியே என்ன செஞ்சிடும், ஒதுக்கிறோம். ஒதுக்காத புஸ்தகம் நம்முடைய வாழ்க்கையை மேலோக்கி கொண்டு போவதற்கு, நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதத்திற்கு இந்த பரிசுத்த வேதாகமம் ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா.
ஆகவே தான் இந்த பரிசுத்த வேதாகமத்தை பார்த்துட்டு சுவாமி விவேகானந்தர் சொன்னார், நான் மட்டும் ஆமென் இயேசு வாழ்ந்த நாட்களிலே வாழ்ந்திருப்பேன் என்று சொன்னா என் இருதயத்தை கத்தியால் குத்தி அந்த இரத்தத்தை வைத்து அவருடைய பாதத்தை என்ன செஞ்சிருப்பேன். அவ்வளவு தூரம் அவர் ஈர்த்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
காந்தியடிகள் சொன்னாரு, ஆமென், கிற-, கிற-, கிறிஸ்தவரை எனக்கு பிடிக்கும், ஆனா கிறிஸ்துவ எனக்கு பிடிக்கும், ஆனா என்ன செய்யாது, கிறிஸ்தவர்கள் எனக்கு என்ன செய்யாது, பிடிக்காது. ஏன்னா அப்படி வேதத்தை சொல்லப்பட்ட வார்த்தைகள் ஆமென் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் மாற்றி அமைக்கிறதா இருக்கிறது. இந்த வேதாகமமானது உலகத்திலே அதிகமாய் மொழிபெயர்க்கப்பட்ட புஸ்தகம் இதுதான், இந்த வேதாகமம் தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆம், ஆகவே இந்த புஸ்தகத்துக்கு தனி ஆமென் ம-, மதிப்புண்டு. ஆகவே இந்த புஸ்தகத்தை மொ-, நம்ம இன்னைக்கு வாதரமா சொன்னது போல, ஆமென், நீங்க உங்க பிள்ளைகளுக்கு உலக கல்வி கொடுக்கிறீர்களோ என்னவோ, முதலாவது இந்த வேதத்தை புகட்டுங்கள். இந்த வேதத்தை என்ன செய்யணும், அவன் சொல்லிக் கொடுக்கணும். ஆகவே அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் பிள்ளைகளை நல்வழிப்படுத்தும், ஆசீர்வாதத்துக்கு நேராக கொண்டு செல்லும். இந்த வேதாகமத்தை முதல் முதல் இங்க தியாலஜி படிக்கும் போதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கும், கல்வெட்டுல எழுதினார்கள், இன்னும் தோல் சுவரில் எழுதப்பட்டது, ஆமென், பனை ஓலையில் எழுதப்பட்டது. அதற்கு பிற்பாடு தான் பிரிண்டிங் அச்சு இயந்திரம் வெளிநாட்டிலிருந்து கொண்டு. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இந்தியாவை, ஐ மீன் இயேசு யாருக்கு, எந்த நாட்டு கடவுள், வெளிநாட்டு கடவுள்னு சொல்லுவாங்க. ஆனா நாம் எழுதுகிற பேனா முதற்கொண்டு ஆமென் எல்லாமே எங்கிருந்தா வந்தது. நாம போடுற பேண்ட் ஷர்ட்டு என்ன கல்வியை கொடுத்தது. எங்கெல்லாம் மிஷினரிகளின் கல்லறை இருக்கிறதோ அங்கெல்லாம் பள்ளிக்கூடம் அவன் கல்வியிலே தேர்ந்தெடுப்பார்கள் என்று சொல்லி ச-, சபை வரலாறு சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே அவன் ஆசீர்வாதமாய் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு இந்த வேதம் முக்கியம். நிறைய பேர் இங்கிலாந்து தேசத்திலே வால்டர் என்கிற ஒரு மனுஷன் அவன் இந்த வேதாகமத்தை எப்படியாவது, அவர் ஒரு நாத்திகன், இதை அழிக்க வேண்டும் என்று சொல்லி முற்பட்டார். நடந்தது என்ன தெரியுமா? அவர் மரித்து விட்டார். அவன் அவர் மரித்த பிற்பாடு அந்த வால்டருடைய வீட்டிலேயே தான் பிரிண்டிங் மிஷின் வைக்கப்பட்டது, அவன் வேதாகமம் அச்சிடப்பட்டது. அவன் இன்றைக்கு அந்த இடத்துலதான் வேதாகமத்தை பாதுகாத்தார்கள்.
ஆகவே எனக்கு நிறைய பேரு கிறிஸ்தவர்களை ஓட விரட்டுவேன், அழிப்பேன் என்று சொல்வார்கள். அவர்கள் ஓடி போவார்கள், அழிந்து போவார்கள். நிலையானது இந்த வேதாகமம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகவே இந்த வேதத்தை நாம் ஒவ்வொரு நாளும் வாசிக்கிற பழக்கமுடையவர்களாய் இருக்க வேண்டும். சங்கீதங்களின் புஸ்தகம் பனிரெண்டு ஆறுல சொல்லப்படுகிறது, ஏழு தரம் சூடேற்றப்பட்ட மெருகூட்டப்பட்ட, அதை வாசிக்கலாம் ஒருவர். சங்கீதம் பனிரெண்டு ஆறு விரைவாய் வாசிங்க.
கர்த்தருடைய சொற்கள் மண்குகையில் ஏழுதரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாயிருக்கிறது.
ஆ. ஆ. ஆ, ஏழு தரம் புடமிடப்பட்ட சுத்த சொற்களா இருக்கிறது. சங்கீதம் பத்தொன்பது அதனுடைய பத்து சொல்லுகிறது, தேன் கூட்டிலும் அவன் தெளித்தேனிலும் மதுரமாயிருக்கிறது இந்த வேதம் என்று சொல்லி. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே வேதத்தை ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. ஆமென். ஆகவே வேதம் நமக்கு உயிராய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. நம்ம வேதத்தை ஏதோ வாசிக்கிற வண்ணமாய் வாசிக்க கூடாது.
அல்லேலூயா.
ஆகவே அதை அதை கருத்தை உணர்ந்து நாம் வாசிக்க வேண்டும். ஏன்னா அதுல அவ்வளவு சாராம்சம் இருக்கிறது. அவன் அநேகருடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்தது என்னது? பரிசுத்த வேதாகமம். ஆகவே நீங்க எதை வாசிப்பீங்களோ வாசிக்கலையோ, இந்த வேதாகமத்தை நீங்க என்ன செய்யுங்க, ஆலயத்துக்கு வரும்போது கரங்களிலே கொண்டு வர வேண்டும். நான் எங்க போனாலும் இன்ட்ரடக்ஷன் ஒரு சில வார்த்தையை சொல்லிட்டு தான் ஆண்டோட வார்த்தையை நான் கடந்து செல்வேன். முதலாவது காரியம் யாத்திராகமம் இருபது எட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும். இல்லையா? என்ன செய்ய வேண்டும்?
அல்லேலூயா.
ஆமா, ஓய்வு நாள்னா எந்த நாள்? ஓய்வு எடுக்கிற நாள் ஓய்வு நாள், அப்படித்தானே? ஆமா, ஆறு நாள் நம்முடைய சொந்த வேலையை செய்வதற்கு ஆண்டவர் டைம் தந்திருக்கார். எத்தனை நாள்? ஆறு நாள். ஆனா ஏழாவது நாள் கர்த்தருக்குரியது. ஒருவேளை அது திங்கக்கிழமையா இருக்கலாம், செவ்வாய்க்கிழமையா இருக்கலாம், கவர்மெண்ட் ஹாலிடே ஃப்ரைடேவை மாத்த நாம என்ன செஞ்சிடும்? நமக்கு நாள் முக்கியம் இல்லை. ஏன்னா ஒரு சிலர் வந்து என்ன செய்வாங்க, ஐயோ சனிக்கிழமை தான் நல்ல நாள், சனிக்கிழமை தான் ஆராதிக்கணும்னு சொல்லுவாங்க. அதற்காக நான் சொல்றேன், நம்ம திங்கக்கிழமை கவர்மெண்ட் ஹாலிடே வந்தாலும் என்ன செய்வோம்? இன்னைக்கு மற்ற தேசங்கள்ல லீவு என்னைக்கு? வெள்ளிக்கிழமை. இப்ப வெள்ளிக்கிழமை தான் சவுதியில எல்லாம் என்ன செய்யறாங்க? ஆராதிக்கிறார்கள். ஆகவே தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நாம கொடுக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் ரொம்ப பிஸி பிஸி ஆகி போயிருவாங்க. அல்லேலூயா. ஏன்னா வே ஆண்டவருடைய அந்த ஞாயிற்றுக்கிழமை சொந்த வேலையை செய்யக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன செய்யப்பட்டிருக்கிறது? சொந்த வேலை. ஒருவேளை உங்க நெருங்கிய குடும்பத்தார் ஒரு ஃபங்க்ஷன் வச்சாலும் நீங்க போகாதீங்க. நீங்க சொல்லணும், ஐ ஆம் ஏ கிறிஸ்டியன், நான் ஒரு கிறிஸ்தவன், நான் ஒரு கிறிஸ்தவன், நான் ஆண்டவரை ஆராதிக்காமல் என் தேவனை தரிசிக்காமல் நான் எங்கேயுமே வரமாட்டேன்னு சொல்லணும். அது பாத்திரையா, ஞாயிற்றுக்கிழமை எங்க அண்ணன் அல்லது எங்க மாமா, எங்க சொந்த நெருங்கிய சொந்தம், அப்போ நம்ம பாட்டு மட்டும் பாடினா போறது, என் உயிரான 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 இயேசுன்னு. ஆனா உயிரெல்லாம் எங்க இருக்கு? குடும்பத்து மேல. அவன் எந்த மட்டும் குந்தி குந்தி நடப்பீர்கள். கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள். அல்லேலூயா. அவன் ஒரு பக்தி வைராக்கியம் இருந்தது. தானியேலுக்கு சோதனை வந்ததையா, தானியேல் சொன்னா, ஆமென், நான் அந்நிய தெய்வத்தை வழிபட மாட்டேன், ஆமென், அந்நிய ஆமா, அந்த ஆகாரத்தின் மேல எனக்கு ஆசை இல்லை, நான் அதை வெறுக்கிறேன்னு சொல்லி உறுதியா இருந்தான். எப்பா அவனை சிங்க கவியில தூக்கி போடுவேன்னாங்க. எங்க போட்டா என்ன? ஆமென், என் அப்பா என்னோடு இருக்கிறார். அல்லேலூயா. நான் ஆராதிக்கிற தெய்வம் எனக்கு யார் என்று தெரியும் என்று சொல்லி பக்தி வைராக்கியமா இருந்தான். அவன் சிங்க கெபியில போட்டா எல்லா அது வரைக்கும் சிங்கம் எல்லாரையும் சாப்பிட்டு தான் பழக்கம். ஆனா அது வரைக்கும் அதற்கு ஆனா தானியேல போட்ட போது தானியேலோடு என்ன செஞ்சது? அப்படியே முண்டாது இருந்தது, அமைதியா இருந்ததுன்னு சொல்லி சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோவை தூக்கி போட்டாங்க அக்னி சூளையில. அக்னி சூளையில போட போறவங்க என்ன செஞ்சுட்டாங்க? எரிந்து போனார்கள். ஆமா, அவங்களாம் மரிச்சுட்டாங்க, போன போனாங்க. ஆனா மூணு பேருக்கு பதிலா நாலாவது ஒரு ஆள் ஆள் என்ன செஞ்சார்? உலாவினார். அல்லேலூயா. நம்முடைய பக்தி எப்படி இருக்கிறது? நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? தேவனை ஆராதிப்பதிலே நாம் எப்படி இருக்கிறோம்? உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறது ஆண்டவர் அவன் ஆராதனையைத்தான், ஆராதனையைத்தான் அவர் சுகந்த வாசனையாய் ஏற்றுக்கொள்கிறார். அவன் ஃபாதரையா ஒரு பலிபீடம் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் இதற்கு ஒரு மரியாதை கொடுத்து ஒரு கனத்தை, ஏன்னா தேவன் வாசம் பண்ணுகிற இடம். அவர் அவர் லிட்டர்ஜி வச்சு நம்ம வாசிக்கிறோமே, அதுல என்ன சொல்லப்படுகிறது? தேவனே.